மழை வருது நூலக புத்தகம் நல்லா இருக்கு. அட்டை படம் நல்லா இருக்கு. அதே மாதிரி தவளைகள், பறவைகள், படம், குயில் எல்லாம் அழகாக இருந்தது. பின்னட்டை நல்லா இருந்தது. அதேமாதிரி குயிலின்னு ஒரு பாப்பா, அந்த அக்காவும் பூ செஞ்சு அழகாக படகு விட்டாங்க. அதுவும் நல்லா இருந்தது. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணு. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருமாண்டி, கும்பகோணம் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் இப்போது மழை வருது நூலக புத்தகத்தை வாசிக்கப் போகின்றேன். எழுதியவர் எழுத்தாளர் ப. பத்மா அவர்கள். மேகம் கருத்தது. இடி டம் டம் டமார். மின்னல் பளிச்சு பளிச்சு பளிச்சு. குட்டி குட்டி துளிகள். பூமி நனைந்தது. கொஞ்ச நேரம் ஆனது. பெரிய பெரிய துளிகள். சட சட பெரிய மழை. நீர் ஆறு போல ஓடியது. ஏரி குளம் நிறைந்தது. தவக்கலைகள் இக்ராக் இக்ராக் இக்ராக். பறவை கீச் கீச். மரம் செடி கொடி அனைத்தும் குளித்தன. குயிலி வெளியே வந்தாள். வீட்டைச் சுற்றி நீர். வீட்டிற்குள்ளே ஓடினாள். காகிதம் எடுத்தாள். படகு செய்தாள். செடியில் பூக்களை பறித்தாள். படகில் நிரப்பினாள்.
நிரப்பினாள்.
மிதக்க விட்டாள். ஐ, என் படகு நகருது கத்தினாள் குயிலி. பூப்படகு மிதந்து போனது. துள்ளி குதித்தாள் குயிலி.
புத்தகத்தின் உள்ள வாசகம்.
புத்தகத்தின் பின்னட்டையில் உள்ள வாசகம். புத்தகம் எதை சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. புத்தகம் அறிஞர் பொன்மொழிகள்.
அறிஞர்
புத்தகமும் கதவும் ஒன்றே. இரண்டையும் நீங்கள் திறந்தால் வேறு ஒரு உலகத்திற்கு செல்வீர்கள். ஜென்சஸ் வின்சென்ட். நன்றி, வணக்கம்.